Taste Daily. Taste the Daily.
Doctor GS மோகன் சார், இப்போ என்னன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய கடமையும் பொறுப்பும் அரசாங்கத்துக்கு இருக்கு. ஒரு ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இடத்துலயே ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியும். ஏன்னா ஏர்போர்ட்டுங்கிறது எவ்வளவு பாதுகாப்பு உட்பட்ட இடம். அங்க சுற்று வட்டாரத்துல வந்து ட்ரோன் பறக்கக்கூடாது, அது உட்பட எக்கச்சக்கமான விதிமுறைகள்லாம் அங்க இருக்கு. அது இருந்தும் கூட ஒரு பெண்ணுக்கு அங்க வந்து கொடுமை நடந்திருக்கு அப்படின்னா மற்றவங்களுடைய பாதுகாப்பெல்லாம் என்ன சொல்றது?
அதற்கு முன்பாக நேற்றைய தினம் இந்திய மகளிர் கிரிக்கெட் அணியினர் முதல் முறையாக உலக அளவிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இல்ல உங்களுக்கு உறுத்தலையா?
பாருங்க, இன்னைக்கு உறுத்தலைன்னா ஏன் உறுத்தலை?
இல்ல உங்களுக்கு உறுத்தலை? என்ன ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கோம். இதுதான், இதைத்தான் திமுகவுடைய விளம்பரம்னு சொல்றாங்க.
அப்படி அல்ல, பெண்களை பாராட்ட வேணாமா?
இல்ல நீங்க பெண்கள் உலக கோப்பை வின் பண்ணி சாதிச்சிட்டாங்கன்னு நீங்க பாராட்டு சொல்லிட்டு இருக்கிற இதே நேரம், இதே நேற்றைக்கு இரவு மேட்ச் நடந்துகிட்டு இருக்கும் போதுதான் சார் கோயம்புத்தூர்ல அந்த இன்சிடென்ட்டும் நடந்திருக்கு.
பாராட்ட வேணாமா? இல்லை இல்லை, நீங்கள் இன்னொன்று பாருங்க, இது இல்லை இல்லை, நீங்கள் இன்னொரு, நீங்கள் அதற்கு முன்பாக நீங்கள் வந்து அவங்க எப்படி பாதித்தார்கள், எத்தனை மணிக்கு?
என்ன சார் இது? எந்த ஊர்ல நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோம்? என்ன மாதிரியான சூழல்ல இருந்துகிட்டு இருக்கோம்? வெட்கப்பட வேண்டாமா?
இரவு 11 மணிக்கு ஒரு பெண் அவருடைய நண்பரோடு அங்கே ஏன் போனார்? கேள்வியா இல்லையா?
போகக்கூடாதா?
இரவு நேரத்தில் என்ன சார் வேலை? ஒழுக்கம் இல்லையா? தனி மனித ஒழுக்கம் வேண்டாமா?
ஓஹோ, அதை சொல்ல நீங்க யாரு?
இல்லை, அது அடிப்படை. அப்போ
அதை சொல்ல நீங்க யாரு?
சார், பெண்ணுரிமை
இன்னைக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல, அதனால தான் சொல்கிறோம்.
சார், காந்தி ராத்திரி
பெண் உரிமையெல்லாம் நம்ம பேசுறதே
அதனால
12 மணிக்கு போயிட்டு வாங்க
இல்லையா?
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் 1000
இல்ல அண்ணா யூனிவர்சிட்டி சார், இது ரொம்ப அபத்தம் மிஸ்டர் மோகன்.
மகாத்மா காந்தி.
அபத்தெல்லாம் கிடையாது.
இல்ல நீங்க என்ன தவறா எடுத்துக்கிட்டாலும்
நீங்கள் பாதுகாப்பு வேணும்,
ரொம்ப தமிழ்நாட்டு
பரவாயில்ல, நீங்க ஒரு வழக்கறிஞர், நீங்க இப்படி
தனி பாதுகாப்பு
நடத்தையை
பேசலாமா?
கேட்க
சந்தேகப்படாதீங்க.
பாருங்க, நான் சந்தேகப்படல, அது
அபத்தமா இல்லையா? 11 மணிக்கு நீங்க உங்க
தமிழ்நாட்டு பெண்களுடைய நடத்தையை
வன்மையாக
குடும்பத்தாரோட வெளியில போக மாட்டீங்களா?
சந்தேகப்படுத்தாதீங்க.
பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு வன்மையாக கண்டிக்கத்தக்கதுதான்.
என்ன சார் இது? முதலமைச்சருடைய குடும்பத்துல ஒருத்தங்களா இருந்தாங்கன்னா 11 மணிக்கு வெளியில போக மாட்டாங்களா?
இல்லை யார் இல்லைப்பா, இது அரசுக்கு தெரியுமா? இல்லை நீங்க பாருங்க, இது அரசுக்கு தெரியுமா?
ஒரு நிமிஷம் இருங்க மோகன் சார், நீங்க சென்னையில தானே இருக்கீங்க?
எப்போ தெரியும் அரசுக்கு? ஆமாம் ஆமாம்,
நீங்க சென்னையில தானே இருக்கீங்க. 11 மணிக்கு நீங்க சென்னையில அண்ணா நகர் சைடு நீங்க போய் பாருங்க,
பெட்ரோல் வண்டி இல்ல
ம்,
எத்தனையோ ஃபுட் ஸ்ட்ரீட் இருக்குது. OMR side, ECR side போய்
விடிய விடிய இருக்கு sir.
சார், விடிய விடிய ஃபுட்
பாருங்க.
இல்லை, நான் அதை
ஸ்ட்ரீட்ல
என்ன சார் இது?
குற்றம் சொல்லலை சார். இல்லை, குற்றம் சொல்லலை, நான் நடந்த சம்பவத்தை சொன்னேன் நான்.
அப்ப எத்தனை மணிக்கு? சரி ஒரு நிமிஷம் இருங்க, அண்ணா யூனிவர்சிட்டியில வர இருங்க சார், 11 மணிக்கு ஏன் போனேன்னு கேட்ட இதே உங்ககிட்டயே நான் கேட்கிறேன்.
நீங்கள் அதுக்குள்ளேயே திசை மாற்றுறீங்க.
அண்ணா யூனிவர்சிட்டியில அந்த இன்சிடென்ட் எத்தனை மணிக்கு நடந்துச்சு?
அதுவும் இரவு நேரம் தான்
இரவு நேரம் எத்தனை மணிக்கு? 7 மணிக்கு. அப்ப என்ன 6 மணி ஆச்சுன்னா பெண்கள்லாம் வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்திட்டு உட்காந்துக்கணுமா?
சார். அப்படி அல்ல,
திமுக ஆட்சியில பெண்கள் வெளியே
என்ன இது?
யாருமே இல்லாத இடத்துல உங்களுக்கு அங்க என்ன வேலை?
எப்படி சார்?
யாருமே இல்ல, நீங்க போய் பாத்தீங்களா?
அப்போ அதை யார் பயன்படுத்துவாங்க?
யாருமே இல்லாத இடம்னா, யாருமே இல்லாத இடம்னா நீங்க எதற்காக அங்க
ஆமா ஆமா ஆமா, பாருங்க,
சார் சார்
நீங்க எதற்காக அங்க போனீங்க?
சிசிடிவி கேமரா வைக்கல?
அவங்க சார்
அப்ப அங்க ஆக்ஷன், கிரைம்
நீங்க உங்க
சார் அவங்க
ஆக்ஷன் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய இடம்.
மேல தவறு இருக்கா இல்லையா?
கார்ல உட்காந்து
ஏன் நீங்க
நீங்க
பேசியிருக்காங்க, கார் கண்ணாடியே உடைச்சிருக்காங்க
போலீஸ் பேட்ரோல் போகல?
பாருங்க, தனி மனித ஒழுக்கம் இல்லை ஒண்ணு.
சார்.
இங்க பாருங்க, அதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது மிஸ்டர் மோகன், நான் அதை அனுமதிக்க முடியாது
ரெண்டாவது வந்து அதில் சொல்லணும், அப்படித்தான் அவாய்ட் பண்ண
இல்ல
மிஸ்டர் மோகன்.
முடியும்.
இல்ல,
அதை எப்படி
அப்பதான் அவாய்ட் பண்ண
தவறு
நீங்க சொல்லலாம்?
முடியும். அவங்க குடும்பத்தார் வந்து
தனி மனித ஒழுக்கத்தை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு
நீங்க தனி மனித ஒழுக்கம் எப்படி சார் சொல்லுவீங்க?
எப்படி
ஆட்சியாளர்களுக்கே உரிமை கிடையாது.
எப்படி போகலாம் 11 மணிக்கு?
அப்ப தமிழ்நாட்டு பெண்களுக்கு ஒழுக்கம் இல்லைன்றீங்களா?
நீங்க பாரு, இன்னைக்கு
என்ன சார் இது
நீங்க
கல்வியில பாருங்க,
இங்க பாருங்க, ரொம்ப அபத்தமா இருக்கு மோகன்.
திராவிட
அப்படியெல்லாம் இல்லை
பெண்களுக்கு ஒழுக்கம் இல்லைன்றீங்களா?
இல்ல நீங்க இப்படி
இல்ல, இந்த திராவிட
பாருங்க.
பேசாதீங்க, இப்படி நீங்க பேசுனீங்கன்னா
இயக்கங்கள் எந்த நிலை அடையணும்னு சொல்லி போராடிட்டு
மகளிருக்கு
நீங்க பேசவே வேணாம்னு தான் நான்
இருக்கோம்
சார், மகளிர் தான் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான் எஜுகேட்டடாக அதிகமாக இருக்காங்க.
சொல்லுவேன்.
அந்த இதுக்கு அவேர்னஸுக்கு தான் சொல்லப்பட்ட கருத்து.
இது அவேர்னஸ்.
என்ன சார் இது?
ஏன் சொல்லக்கூடாதா?
11 மணிக்கு ஏன் போனீங்கன்னு நீங்க எப்படி சார் கேட்கலாம்?
நைட்ல போகக்கூடாது. ஐடி கம்பெனில வேலை செய்யறவங்க எப்படி சார் வருவாங்க?
யாரோட வீட்டில் சொல்லிட்டு போனீங்களா?
சார். நண்பரோட
இல்லை தெரியாம போனீங்களா?
உங்களுக்கு தெரியுமா?
போயிருக்காங்க, காருக்குள்ள உட்கார்ந்து பேசிருக்காங்க,
ஒரு நண்பரோட போனீங்களா?
உங்களுக்கு தெரியும் சார்.
கார் கண்ணாடி உடைச்சிருக்காங்க சார்.
தனியாவே போயிருக்கட்டும் சார், நண்பரோட போயிருக்கட்டும், இல்ல தனியா போயிருக்கட்டும்,
ஒரு அது தவறு இல்லையா? தவறு இல்லையா?
என்ன தவறு சார்?
அவங்களுக்கு என்ன தவறு?
என்ன சார்?
ஏன்
அப்ப ரோட்ல போனா எவன் வேணாலும் வந்து என்ன வேணாலும் பண்ணிட்டு போவான்.
அதை பத்தி அவங்க குடும்பத்துல இருக்கவங்களுக்கு தெரியும் சார். அவங்களுக்கு அவங்க பொண்ணு மேல நம்பிக்கை இருக்கு.
அதான் பயன்படுத்திக்கிறாங்கல்ல, அது அவங்க பயன்படுத்துறாங்களே சொல்றேன் நான்.
ஏன் போனேன்னு என்ன சார் இது? சார் இல்ல உண்மையிலுமே
பயன்படுத்துறாங்க, எப்படி பயன்படுத்துறாங்க?
அப்ப பெண்கள் வெளியே வரக்கூடாது.
மோகன்,
எப்படி
அப்ப
இல்ல இல்ல மிஸ்டர் மோகன்,
பயன்படுத்துறாங்க?
பெண்களே வெளியே வரக்கூடாதா?
ரொம்ப
ஒரு
பெண் உரிமை
ரொம்ப இதை நான்
6 மணிக்கு அந்த தொடர்பு எப்படி
கிடையாதுன்ற இதுல
சொல்றதுக்கு, இந்த வார்த்தையை நான் பயன்படுத்துறதுக்கு உள்ளபடியே நான் வருத்தப்படுறேன்.
கொண்டாங்க? நைட்டு இரவு மணிக்கு 11 மணிக்கா?
ரொம்ப கிரிஞ்சா யோசிக்கிறீங்க.
அப்படியெல்லாம் வருத்தம் இல்லை. நான் வன்மையாக
இல்ல, பெண்கள் வெளியே வந்தா அதெல்லாம் நடக்கும்னு
இல்ல நீங்க
அந்த
சொல்றாரு
பூமர் மாதிரி பேசாதீங்க மோகன்.
பெண்ணுக்கு
No please, I am sorry to say this.
வன்மையாக கண்டிக்கத்தக்கதுதான் நான் சொல்றேன், புரியுதுங்களா?
இல்ல இது ரொம்ப கிரிஞ்சா இருக்குங்க.
நீங்க அதையே நீங்க இன்னொரு ஆங்கிள்லயும் பார்க்கணும்.
என்னங்க இது?
நீங்க இதை போய் அப்ப எப்படி அரசு மேல நீங்க குற்றச்சாட்டலாம்?
இல்ல ஒரு நிமிஷம் இருங்க மோகன், ஒரு நிமிஷம் இருங்க.
எப்படி நீங்க அரசு மேல குற்றச்சாட்டலாம்?
அரசை தான்
சார்.
சொல்லுங்க.
யாரு யார நம்பி வெளியில
அரசு தான் சார் பெண்களுடைய பாதுகாப்பு
அரசு தான் அந்த
வரோம்?
உறுதி செய்யணும்.
பொண்ணை அங்க போக சொல்றாங்க.
யார நம்பி நம்ம வெளியில வரோம்? பாதுகாப்பாக நம்ம இருப்போம்னு யாரு நமக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்கணும் சொல்லுங்க?
அரசாங்கத்தை நம்பி ஆட்சியாளர்கள்
அவங்க ஆட்சியாளர் தான் கொடுக்கணும், இல்லைன்னே சொல்லலை.
யார் கொடுக்கணும்? ஆட்சியாளர் தானே கொடுக்கணும்.
ஆனா
அப்ப அதை கொடுக்க தவறுன அரச குற்றம் சொல்லாம யார சொல்றது?
இல்ல, எத்தனை மணில இருந்து எத்தனை மணிக்கு வரணும்னு ஏதாவது திமுக சட்டம் போட்டிருக்கா?
இல்லை, அப்படி இல்லை. அங்க ஆக்சுவலா பொதுவா வந்து ரோந்து போயிருக்கணும்.
இங்க பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
போலீஸ் ரோந்து போகல அங்க.
போலீஸ் ரோந்து போகல, அப்ப போலீஸ் மேல தப்பு இருக்குல்ல?
ஆமா, அதான் சொல்றேன், தப்பு இருக்கு, இல்லைன்னு சொல்லலையே.
இந்த இன்சிடென்ட் நடந்தது நேற்றைக்கு இரவு.
ஆமா, 11 மணிக்கு மேல
ஆனா அவங்க போலீஸ் கண்டுபிடிச்சது எப்ப?
4 மணி, 4 மணிக்கு தான்
அதிகாலையில தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அது
அப்ப
கண்டுபிடிச்சிருக்காங்க.
தாக்கப்பட்டவரும் மயங்கிருந்து அவர் தெளிஞ்சு போய் சொல்லி
அந்த சைடு
காலையில 4 மணிக்கு தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அவர் தான் போன் பண்ணிருக்காரு.
இருங்க இருங்க, இவ்வளவு விவரமா பேசுறீங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க சார்.
அதுவும் அந்த மைதானத்துல ஆட்களே நடமாடம் இல்லாத இடம்.
அப்ப இத்தனை மணி நேரம் போலீஸ் பேட்ரோல் அந்த பக்கமே போகல. எங்க போயிருந்தாங்க?
அப்ப எப்ப இந்த
ரோந்து செல்லக்கூடிய போலீஸ் எங்க போயிருந்தாங்க?
எங்க அவங்க ரவுண்ட்ஸ் தாங்க போவாங்க. இந்த மாதிரி இடத்துல
எங்க ஒரு இடத்துல
அதத்தான் கேக்குறேன் சார்.
இருக்கணும், ரவுண்ட்ஸ் போகாம இருக்க
இருந்துச்சு
ரவுண்ட்ஸ் எந்த ரவுண்ட்ஸ் உடனே அவர்
மாட்டாங்க.
பேட்ரோல் வண்டி
கேட்பாரு, அதிபி
இல்லை, அது
ரவுண்ட்ஸே போறது இல்லை
ராம்பாண்டியன்
நான் இப்போ
நைட்ல.
எந்த ரவுண்ட்ஸ் போனாங்கன்னு கேட்பாங்க.
இல்லைன்னு சொல்ல
நான் அதையும் அதெல்லாம் நான் கொச்சைப்படுத்த விரும்பல
இல்லை, அவங்க போயிருப்பாங்க செஞ்சிருப்பாங்க என்பது வேறு.
இல்லை,
ஆனால் இந்த நடந்த சம்பவம் வந்து ஏர்லி மார்னிங் நடந்திருக்கு. 4 o'clock தான் அதை
11 மணிக்கு
சார்.
அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்க.
இங்க பாருங்க, இப்பதான் நைட் 11 மணி, நீங்க
11
11 மணி
11 மணி
ஏர்லி மார்னிங்கிறீங்க, என்ன இது?
நடந்தாலும் 4 மணிக்கு தான் அதை கண்டுபிடிச்சிருக்காங்க. புரிஞ்சுக்கல?
சரி, அந்த 5 மணி நேரம் ஏன் காவல்துறையுடைய வாகனம் அந்த
சார்
எங்க சார் அவங்க எங்க ஒரு இதுல வந்து ஒரு சந்துல ஏதோ ஒரு குழியில போய்
பக்கம் போகல? இங்க பாருங்க, இது ரொம்ப தப்பா இருக்கு
சந்துல பொந்து
தெரிய யாருக்கும் தெரியாத இடத்துல, யாருக்குமே தெரியாத இடத்துல வந்து கலந்துக்கிட்டாங்க.
மிஸ்டர் மோகன். இல்ல நீங்க பேசலனாலும் பரவாயில்ல, இல்ல வேணாம் மோகன், இல்ல இல்ல நீங்க பேசவே வேணாம்.
இல்ல நான் சொல்றேன்,
இதெல்லாம் ரொம்ப தப்பா இல்லையா?
இந்த சம்பவம் வன்மையாக கண்டிக்கத்தக்கதுதான்.
என்னங்க இது?
நீங்க ஏன் அப்படி சொல்றீங்க?
இங்க பாருங்க, இல்ல மோகன், இல்ல இல்ல இதுக்கு உங்களுக்கெல்லாம் நான் பதில்
நீங்க இதுல வந்து
நீங்க பெண்களுடைய உரிமை
சொல்லவே முடியாது.
நீங்க அரசியல் பார்க்காதீங்க.
ரொம்ப அபத்தமா பேசுறீங்க.
நீங்க ஏன் அரசியல் சாயம் பூசுறீங்க?
இல்ல இல்ல ரொம்ப கிரிஞ்சா அபத்தமா பேசுறீங்க
அரசியல் சாயம் பூசாதீங்க.
ஆமா சார், ஆட்சியாளர்களை தான் குறை சொல்ல முடியும்.
கிருத்திகா மேடம். இல்ல கிருத்திகா மேடம், இதுக்கு தீர்வு காண்றது அது எல்லாத்தையும் அந்த பக்கம் தள்ளி வச்சுட்டு இந்த மாதிரி பேசுறதுக்கு என்ன பண்றது?
அரசியல் சாயம் பூசாதீங்க.
நீங்களே அதுக்கு பதில் சொல்லிருங்க மேடம்.
இது ரொம்ப கண்டிக்கத்தக்கதுங்க சார். இப்ப கிரிக்கெட் மேட்ச் வந்து எங்களுக்கு முக்கியமே இல்லை. நாங்க அப்படியே ஷாக்ல இருக்கிறோம் எல்லாருமே. உண்மையா சீரியஸா சொல்றேன், ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு இந்த இன்சிடென்ட்.
ம்
ஏன்னா நான் வந்து ஒர்க் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு வரும்போது மெயின் NH ரோட்ல இருந்து கொஞ்சம் தான் உள்ள, அங்கேயே வந்து பசங்க வந்து உட்கார்ந்து தண்ணி அடிக்கிறாங்க, என்ன அடிக்கிறாங்களோ கஞ்சா அடிக்கிறாங்களோ எனக்கு தெரியாது. நான் வந்து காருக்குள்ள இருந்து ரொம்ப சேஃபா வந்து இங்கெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணக்கூடாது, நீங்க அந்த பக்கம் போய் பண்ணுங்க, உங்க வீட்டுல போய் குடிங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன் எத்தனையோ தடவை. இந்த மாதிரிதான் எல்லாம் நடந்துட்டு இருக்காங்க. என்ன ட்ரக்ஸா தண்ணியா என்ன குடிக்கிறாங்களா அது என்னன்னு தெரியல. ஆனா இன்னைக்கு நான் வந்து பயப்படுற கிளாஸ் வந்து இறக்காம நம்ம பேசுறது வந்து ரொம்ப ஸ்மார்ட்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா அதுவே வந்து இப்ப கார் கண்ணாடியை வந்து இப்படி
கிளாஸ்
உடைச்சு கூட
உடைச்சு
அவனை இழுத்து வெளியே
இப்படி தூக்கிட்டு போறாங்க அப்படின்னா அப்போ எந்த அளவுக்கு மலிவா இருக்குதுன்னு பாருங்க. மோகன் சார் வந்து இனி அதோட சீரியஸ்னஸ் புரியாம பேசிட்டு இருக்காரு. இப்ப ஆக்சுவலா பார்த்தா பெரியவங்க எல்லாம் சொல்லும் போது நாங்கெல்லாம் சிரிப்போம், என்ன அப்படி என்ன பயம், கோயம்புத்தூர் சிட்டி எவ்வளவு பாதுகாப்பா இருக்கு அப்படின்னு. ஆனா இன்னைக்கு வந்து அந்த பயம் எனக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்குது.
கொலை நடுங்குது.
அந்த பயம் போகவே மாட்டேங்குது.
புரியுது மேடம், புரியுது. வர இருங்க.
ஏன்னா என்னோட உயிரை விட
இப்ப புரிஞ்சுதா சார் அவங்களுடைய உணர்வை புரிஞ்சுக்கிறீங்களா?
புரிஞ்சுதான் பேசினேன் நான்.
இல்ல ரொம்ப சேஃபான சிட்டில நாங்க இல்ல சார், சேஃபான சிட்டில இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த நம்பிக்கைய இன்னைக்கு நாங்க இழந்துட்டோம்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
நீங்கள் வேற மாதிரி திசை திருப்பாதீங்க. இல்லை
அவங்க குமுறிக்கிட்டு இருக்காங்க. நீங்க வந்து ஏன் 11 மணிக்கு வெளியில போனாங்கன்னு கேள்வி
இல்லை இல்லை, ஒரு
சார்
கேட்டீங்கன்னா ஒரு அரசாங்கம் ஒரு அரசு சார்பில் பேசுறீங்க, இதெல்லாம் தப்பு சார்.
வார்னிங் தான். இல்லை அப்படி இல்லை இல்லை, அரசு எதுவுமே செய்யலைன்னா அரசு எப்படி செய்யாமல், நீங்கள் வந்து குற்றம் சொன்னு வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தானே அரசுக்கு
சார் இது கண்டினியூஸா நடந்துட்டு
ரெண்டு பேரும் கிளம்பி
தெரிய வரும். நீங்கள் குற்றம் செய்யாமலே அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்காம எப்படி அரசுக்கு தெரிய வரும்? அது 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 பார்க்கலையா நீங்கள்?
ஏன் சார் முதல்ல அந்த மாதிரி
சார்
இல்லை
குற்றங்கள் நடக்கிறத
திருப்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல
இல்லை இல்லை, நீங்கள் போலீஸ் வந்து ரோந்து போயிருக்கணும், அது நான் ஏற்றுக்கிறேன்.
சொல்லுங்க. சொல்லுங்க மேடம், சொல்லுங்க மேடம்.
இல்லை அது
இந்த மாதிரி எவ்வளவு சம்பவங்கள் நடந்துட்டே தான் இது கண்டினியூஸா நடக்குதுங்க சார். இன்னைக்கு நேத்து ஒரு சம்பவம் அப்படி ஒதுக்குற மாதிரி இல்ல, இது மனசுல அப்படியே நிலையா பதிஞ்சு போகிற அளவுக்கு நிறைய நடந்ததுனால ரொம்ப பயமா இருக்கு. கேர்ள் சில்ட்ரனை எப்படி நம்ம வெளியே அனுப்புறது?
இல்லை
வேலைக்கு அனுப்பக்கூடாதா? அப்ப வீட்லயே வச்சுக்கணுமா? நம்ம we are going back behind 15 years, 50 yearsக்கு முன்னாடி போறோம். நம்ம எந்த பாதுகாப்பும் இருக்காது, ரோட்ல லைட் இருக்காது, அந்த மாதிரி ஒரு நிலையா தமிழ்நாட்டுல இருக்கு.
இல்லை இல்லை உண்மை
அப்படி இல்ல, யூபி மாதிரி எல்லாம் இல்ல. நம்ம ரொம்ப அட்வான்ஸ்டா எவ்வளவு ரோடுகள் லைட்டுகள் எல்லாம் இருந்துமே கூட நட்ட நடு ஊர்ல இந்த மாதிரி நடக்குதுங்க சார்.
புரியுது புரியுது கிருத்திகா மேடம். ம்
சிட்டிக்குள்ள நடந்திருக்கு இந்த சம்பவம்.
ம் புரியுது.
சிட்டிங்கிறது எவ்வளவு, அதெல்லாம் ஆர்டீரியல் ரோட்ஸ், அதெல்லாம் அதுக்கு பின்னாடி ஏர்போர்ட் சைடு நாங்க எல்லாமே காலேஜ் சும்மா நாங்க ஹேங் அவுட் பண்ணுவோம்.
இல்லை இல்லை அவங்க இல்லை இல்லை அவங்க
எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ் வந்து சும்மா அங்க வெளியில போய் உட்கார்ந்து நிக்கிறது இதெல்லாம் ரொம்ப சகஜம் சார். அதுக்காக நாங்க தப்பு பண்றோங்கிறது இல்ல. நீங்க ஒரு இது சொன்னீங்க டைமிங் சார், இன்னைக்கு 11 o'clockல ஒரு டைமே கிடையாதுங்க சார்.
ம் ம் நைட் ஷிஃப்ட் போறாங்க இருப்பாங்க.
இன்னைக்கு ஐடி பார்க் வந்து பாருங்க, விடிய
ஐடி ஒர்க்கு
ம்
விடிய பஸ் வருது போகுது உள்ள.
ம்
ஆயிரக்கணக்கான பேர் அங்க ஒர்க் பண்றாங்க.
ம்
அதுல இருந்து இது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் கூட இல்ல இந்த இடம், சம்பவம் நடந்த இடம். அதே மாதிரி நைட் பெட்ரோல் எல்லாம் இல்லவே இல்லைங்க சார்.
இல்லை
நைட் பெட்ரோலிங் இல்லவே இல்ல.
ம் புரியுது
முதல்ல எல்லாம் இருந்தது, இப்ப வந்து இல்ல.
புரியுது புரியுது புரியுது.
அப்போ வந்து இந்த பயமே இல்லாம இப்ப என்ன வேணா பண்ணிக்கலாம், யாரும் நம்மள கேட்க முடியாது. சரி, நீதிமன்றம் போனா மட்டும் என்ன நடந்தது?
ம்
வாச்சாத்தி சம்பவத்துல என்ன நடந்தது சார்?
ம்
30 இயர்ஸா ஒரு ரேப் கேஸ வந்து இது ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வந்து இவ்வளவு நாளா?
ம் ம்
அப்போ அந்த பெண் வந்து எவ்வளவு பாதிக்கப்படுவா மன ரீதியா, உடல் ரீதியா. அந்த பொண்ணு இன்னும் அன்கான்சியஸா இருக்கிற மாதிரிதான் பத்திரிகை செய்திகள்ல வருது.
ம் ம் ம்
அப்போ எவ்வளவு பெரிய ஒரு இதுங்க சார். நீங்க உங்க வீட்டு பொண்ணு மோகன் சார், நீங்க நினைச்சு பாருங்க, உங்க வீட்டுல யாருக்காவது இந்த மாதிரி நடந்திருந்தா என்ன, எப்படி, யாருக்கு
இல்லை இல்லை நான் வந்து
இல்ல, அப்படி எதுவும் நடக்க கூடாது, யாருக்குமே அப்படி நடக்க
வேணா நடக்கலாங்க சார். அவங்களுக்கு மட்டும்தான் நடந்தது.
கூடாதுதான் என்பது எல்லாருடைய இதுவா, அதில் மாற்று கருத்து இல்லை.
கூடாதுங்கிறதா நம்மளுடைய எண்ணமும் கூட. ஆனா அரசாங்கம் ஏன் இந்த மாதிரியான ஒரு மனநிலைக்கு
இல்லை என்ன தவறு? இல்லை இல்லை என்ன தவறு மட்டும் சொல்கிறேன். அந்த இடத்துல இரவு நேரத்தில் போலீஸ் ரோந்து போகணும்.
சார், அரசு பண்றது எல்லாமே தவறுதான் சார்.
போயிருந்தா இப்படி சம்பவம் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிருப்பாங்கன்னு தான் சொல்கிறேன். அது நான் போலீஸ் மேலே குற்றம் சாட்ட பண்ணுறேன்.
அப்படி இல்லை சார் சொல்லணும். அந்த பொண்ணியா போச்சுன்னு கேட்க
இல்லை இல்லை இல்லை
ஆனா நீங்க என்ன சொன்னீங்க?
கூடாதுல்ல
இல்லை அதையும் சொல்கிறேன் இதையும்
11 மணிக்கு எங்க எதுக்கு போறாங்க, அங்க என்ன
சார்.
நீங்கள் யோசிச்சு பாருங்க.
இன்னைக்கு 11 மணின்றது
வேலைன்னு கேட்டீங்க தானே?
இல்லை அதுவும்
ஒரு
அது தவறு
கேட்டேன்.
டைமே இல்லை சார்.
தானே சார்?
இது ரெண்டு நீங்கள் ரெண்டு பக்கம் பார்க்கணும்.
இல்ல சார், இல்ல சார், அதை நீங்க இல்ல, அதை நான் தான் இங்க பாருங்களேன்,
நீங்கள் ஒரே பக்கம் பார்க்கக்கூடாது, இரண்டு பக்கம் பாருங்க.
சார்.
நான் இல்ல அந்த அந்த இஷ்யூக்குள்ளேயே நான்
இரண்டு பக்கம் எதுக்கு சார்?
அந்த
போகல மிஸ்டர் மோகன். நீங்க சொன்னது அது தவறு, அதை நீங்க பின் வாங்கிக்கோங்க
சொன்னது தவறு என்பதை விட அந்த இடத்துல வந்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கலன்னு தான் நான் சொல்றேன்.
சார். இங்க பாத்தீங்களா? இல்ல உங்களுடைய இயக்கம் தடுத்தாலும் சரி, இல்ல சார், அதை நான் இங்க வந்து லட்சக்கணக்கான மக்கள் பார்த்துட்டு இருக்கிற இடத்துல அதை நான் அனுமதிக்க மாட்டேன் மோகன் சார்.
குற்றச்சாட்டே அதுதான், குற்றச்சாட்டே அதுதான். அப்படி போலீஸ் பாதுகாப்பு இருந்திருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காதுன்னு சொல்றேன்.
இல்ல சார், காவல்துறை ஸ்ட்ரிக்டா இருந்திருந்தாங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது.
அதான் நான் சொல்றேன். நான் அதுதான் சொல்ல வந்தேன்.
அரசாங்கம் ஸ்ட்ரிக்டா இருந்திருந்தாங்கன்னா இந்த சம்பவம் நடந்திருக்காது.
அரசு இல்லை, அரசு மட்டும் இல்லைங்க, அரசு
அவங்க ரோந்து
கையாளாகாத
அரசு
போயிருந்தா இந்த சம்பவம் நடந்திருக்காது.
அரசாங்கம் சார்.
அரசு கீழே இருக்கின்ற போலீஸ் துறை இது ரோந்து வந்திருக்கணும். இது போல் சம்பவம் நடக்காமல் இருக்க பார்த்துக்கிறது அவங்களுடைய கடமை தான்.
கடமை தானே? அப்ப காவல்துறை கடமை தவறிட்டாங்கல்ல.
அதில் மாற்று கருத்து இல்லை.
அப்ப எந்த எல்லைக்குட்பட்டு அந்த இடம் வருதோ அந்த காவல்துறைய மேல நீங்க அரசு நடவடிக்கை எடுக்குமா?
இனிமேல் கண்டிப்பாக எடுக்கும் சார், இதில் மாற்று கருத்து இல்லை சார்.
இதற்கு இந்த பெண்ணுக்கு நடந்த கொடுமைக்கு தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர், காவல்துறை கையில வச்சுட்டு இருக்க முதலமைச்சர் பதவி விலகுவாரா?
எல்லாம் இப்போதான் இன்வெஸ்டிகேஷன் இப்போ எங்கே பதவி இல்லை. அவர் வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்த பிறகு அந்த போலீஸ் அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுப்பார். அதில் மாற்று கருத்து இல்லை.
அது எப்போ இன்வெஸ்டிகேஷன் வரும்?
புரியுதுங்களா? இப்போ தானே
இன்வெஸ்டிகேஷன்
சம்பவமே நடந்து முடிஞ்சிடுச்சு.
கொடுத்துருக்காங்க, அப்போ உடனே வந்துடுமா? இது
ஆமாம், உடனே இமீடியட்
இல்ல நான்
கண்டிப்பாக நடவடிக்கை
ஆக்ஷன் வரும்.
ஒண்ணு கேக்குறேன், நடந்த இன்சிடென்ட் வந்து விமான நிலையத்துக்கு பின்னாடி தான் 7 தனிப்படை அமைச்சிருக்கிறாங்க.
எடுக்கப்படும். அது சொல்லுங்கள் பின்னாடி
கிட்டத்தட்ட ஒரு நாளே இருங்க சார், இருங்க சார், ஒரு நாளே ஓட போகுது.
சார். அதெல்லாம் வந்து மாற்று கருத்தே இல்லை.
ஒரு சிசிடிவி கூடவா கிடைக்கல? விமான நிலையத்துக்கு வெளியில கூட உங்ககிட்ட சிசிடிவி இல்லையா? இல்ல அந்த ரோடு அத்தனை பெரிய ரோடு, அந்த ரோட்ல ஒரு சிசிடிவி கூட கிடையாதா?
அவங்க இல்லைன்னு தான் சொல்கிறாங்க, இல்லைன்னு தான் சொல்கிறாங்க அவங்க ஸ்டேட்மெண்ட்டு.
பாதுகாப்புக்காக தெருவெங்கும் ரோடெங்கும் சிசிடிவி வச்ச ஊரு நம்ம தமிழ்நாடு. சென்னையில கோவையில ஒரு சிசிடிவி கூட கிடையாதா?
இல்லை சார், அதாவது அந்த மைதானத்தில் இல்லை.
பெண்கள் பேட்ரோல்னு இரவு நேரங்கள்ல பிங்க் பேட்ரோல் அதிமுக கொண்டு வந்தாங்க.
கேளுங்க கேளுங்க கேளுங்க, அந்த மைதானத்தில் இல்லை சிசிடிவி கேமரா.
அந்த ஒரு பேட்ரோல் கூட இன்னைக்கு ஒர்க் பண்ணலையா?
அந்த ரோடு சார்ந்து இருக்கின்ற இடத்துல தான் அந்த சிசிடிவி அவங்க இது பண்ணுறாங்க, அசஸ் பண்ணுறாங்க, புரியுதுங்களா?
என்ன சார் இது?
அந்த மைதானத்தில் இல்லை சிசிடிவி கேமரா இல்லைன்னா உடனே அசஸ் பண்ணி அரெஸ்ட் பண்ணியிருப்பாங்களே.
மைதானம் என்ன ஸ்கூல் கிரவுண்ட்?
மைதானமாக அது.
இல்லை, கிரவுண்டு தான் அது.
அது
பாருங்க
ஏ
மைதானம்லாம் கிடையாது சார். இங்க பாருங்க, நானும் அந்த இடத்த பார்த்திருக்கிறேன் தான்.
சார், அது வந்து பிளாட்டு போட்டிருக்காங்க, பிளாட்டு போட்டிருக்காங்க, நல்லா பாருங்க.
இங்க பாருங்க, மறுபடியும் சொல்றேன், இருங்க சார், மறுபடியும் சொல்றேன், அந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த இடத்தின் வழியாகத்தான் நிறைய பேர் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வருவாங்க.
அது ஆமாம்,
அங்க இருக்கிற கல்லூரியில் தான் நானும் படிச்சேன்.
ஐடி ஐ
அந்த வழியில தான் தினசரி வீட்டில இருந்து வந்துட்டு போயிட்டு இருக்கிறேன். நீங்க அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க.
நான் என்ன தப்பு சொன்னேன்? நீங்கள் அதெல்லாம் சொல்லாதுன்னா இரவு நேரத்தில் தான், இரவு நேரத்தில்
ஆனா இல்ல, நீங்க அந்த அந்த இடத்த நீங்க ஒன்னா யாரு பாதிக்கப்பட்டாங்களோ அவங்கள சொல்றீங்க, இல்லாட்டி அங்க இருக்கக்கூடிய இடம் அப்படி இருக்கு அப்படின்னு இடத்து மேல பழிய போடுறீங்க.
இல்லை, நம்ம ப்ளஸ் மைனஸை பார்க்கணும்.
ஆனால் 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 நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை அவங்க வேலை செய்யலைங்கிறத மட்டும் உங்களுக்கு ஒத்துக்கிறதுக்கு மனசே வர மாட்டேங்குது.
நீங்கள் வெறும் ப்ளஸ்ஸை மட்டும் பார்க்காதீங்க, மைனஸும் பார்க்கணும். கண்டிப்பாக காவல்துறையை வந்து இல்லை, அதில் நான் தான் உங்களுக்கு சொன்னேனே, போலீஸ் துறை வந்து அதில் பாதுகாப்பு தரலன்னு தானே சொன்னேன் உங்களுக்கு. அது கண்டிக்கத்தக்கது தான் சொன்னது.
அப்ப அரசாங்க நடவடிக்கை எடுக்குமா?
அரசாங்கம் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கும், இல்லைன்னா மாற்று கருத்து இப்போ தானே வருது உங்களுக்கு ஒவ்வொரு பை.
அப்ப காவல்துறையை கையில வச்சுட்டு இருக்கிற முதலமைச்சர் இதற்கு தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகுவாரா?
ஏங்க, எத்தனையோ இன்சிடென்ட் நடந்திருக்கு, அதுக்கு பேஸ் பண்ணி அந்த போலீஸ் துறையில் தானே அவங்கள தானே சஸ்பெண்ட் பண்ணணும்.
யாருக்கிட்ட இருக்கு துறை?
அது இது
காவல்துறையோட இன்சார்ஜ் யார் சார்?
தொடர்ந்து நடக்குதுல்ல சார், தொடர்ந்து
சிஎம் கிட்ட தான் இருக்குது.
சிஎம் கிட்ட தானே இருக்கு.
ஆமாம்,
நடக்குதுல்ல.
அப்ப அவர் தானே பொறுப்பு, அவர் தானே பொறுப்பு.
அவர் டைரெக்டாக இருந்த விட அந்த டைரெக்டாக இன்வால்வ் ஆன போலீஸ் துறையை தான் அவங்க சஸ்பெண்ட் பண்ண முடியும், புரியுதுங்களா?
இருங்க, வரேன் வரேன், இருங்க வரேன், இருங்க. டாஸ்மாக் விவகாரம், டாஸ்மாக் விவகாரம் யார் வந்து இப்ப மந்திரி பதவி
ம்
செந்தில்
இழந்திருக்கிறா?
ம்
பாலாஜி தானே.
செந்தில் பாலாஜி தானே?
ம் ம்
அவரு தானே? அப்ப இப்ப காவல்துறை யார்கிட்ட இருக்கு? அப்ப அவர் தானே ரிசைன் பண்ணணும்
இல்லை, இனிமே சார் நீங்கள் அப்படி யாருமே எதிர்கட்சி தலைவர் கூட சொல்லலை. நீங்கள் சொல்கிற குற்றச்சாட்டை அப்படி செய்யுங்கன்னு
சார்.
லாஸ்ட் தான்
அவர் அது அவங்களுடைய
சொல்லவே இல்லை.
தார்மீகமா அவரே எடுக்க வேண்டியது தானே
அரசியல் நிலைப்பாடு
அவர் தான் சார்
சார்,
சார். இங்க பாருங்க,
சொல்லணும், அவர் சொல்லணும்.
சொல்லணுமா என்ன?
அப்ப எதிர்கட்சி தலைவர் வந்து கேட்டா நீங்க ரிசைன் பண்ணிட்டு போயிருவீங்களா? ஏன் சார் இப்ப அந்த
சார்.
அவருக்கு தெரியும்
மேடம் பேசுனதை நீங்க கேட்டீங்கல்ல,
இல்ல
அரசியல், அவருக்கு தெரியும் சார்.
ஒரு சேஃபஸ்ட் சிட்டில இருந்த எங்களுக்கு இன்னைக்கு அந்த சிட்டியே எங்களுக்கு பயமா இருக்குன்னு பெண்கள் கதறக்கூடிய ஒரு சூழலை நீங்க உருவாக்கி கொடுத்துட்டு அவங்க சொல்லல நாங்க ரிசைன் பண்ணல, இவங்க சொல்லல நாங்க ஆக்ஷன் எடுக்கல அப்படின்னா இது ரொம்ப அபத்தமா இல்லையா?
நீங்கள் பொத்தாம் பொதுவாக சொல்லக்கூடாது சார். இன்வெஸ்டிகேஷன் நடந்த பிறகு இல்லை, இன்வெஸ்டிகேஷன் சார் அப்படியெல்லாம் இல்லை.
இல்ல, இதை விட மோசமா எதிர்கட்சி தலைவர் என்ன சொல்றாங்களோ, பெப்பர் ஸ்ப்ரே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நாங்க அதை ஒரு இயக்கம், அதை ஒரு இதாக எடுத்துட்டு போறோம்.
இல்லை, அவர் சொல்கிறது அட்வைஸ் தான் ஏற்றுக்கணும், அதில் மாற்றுக்கணும்
எதுக்குன்னா காவல்துறையை நம்பாதீங்கன்னு சொல்றதுக்கும்
அப்ப கடைசி வரைக்கும் திமுக ஆட்சியில பாதுகாப்பு கொடுக்க மாட்டீங்க.
சார்.
முதலமைச்சர் பதவி விலகுறதுக்கும் என்ன
நான் வரேன் சார்,
பாதுகாப்புலாம் இல்லாமலாம் இல்லை
வித்தியாசம்?
நான் திரும்ப உங்ககிட்ட வரேன்.
சார்.
மோகன் சார் என்ன சொல்றாருன்னா, அதிமுக நாங்க கரெக்டா இருந்தோம், நீங்க அதை தவற விட்டுட்டீங்க அப்படின்னு ஒரு திட்டத்தை எல்லாம் கூட அவர் சொல்லியிருந்தாரு. ஏன் அதை தவற விட்டீங்க?
இல்லை, நீங்கள் பாருங்கள்,
பெண் உரிமைன்னு பேசுனா போதுமா?
இல்லை, இந்த சம்பவம் வந்து வருந்தத்தக்கது, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு பெண்ணு பாதிக்கப்பட்டிருக்காங்க. அதில் போலீஸ்க்கு தான் வந்து இதுக்கு பவர் இருக்குது. அவங்க வந்து நான் ஏற்கனவே குற்றச்சாட்டதை போல் அவங்க ரவுண்ட்ஸ் வந்திருந்தாங்கன்னா இதை கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவங்க ரவுண்ட்ஸ் வராதனால அது போலீஸ் மேலே குற்றச்சாட்டு இருக்குது.
இல்ல காவல்துறையை கை காமிச்சு விட்டுட்டு இல்ல இது என்ன இந்த சின்ன குழந்தைங்க மாதிரி, ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்களேன்.
இல்லை இல்லை கேளுங்க, தான் சார் தெரியும். இப்போ நான் சொல்லுவதில் கேளுங்க கேளுங்க,
ஒரு தவறு செஞ்சுட்டா சின்ன குழந்தைங்க மாதிரி டீச்சர் டீச்சர் அவன் தான் தப்பு பண்ணிட்டான், இல்ல டீச்சர் இவன் தான் தப்பு பண்ணிட்டான்னு உங்களோட கீழே இருக்கக்கூடிய துறையவே நீங்க அவங்கள மாட்டி விட்டுட்டு நீங்க தப்பிச்சா என்ன சார் இது?
அப்படி இல்லை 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 அப்படி சார்
கள்ளக்குறிச்சியில இதே தான் பண்ணீங்க. காவல்துறை 100 மீட்டர் கல்லெறிந்தா இருக்கக்கூடிய காவல்துறை அங்க இல்ல, ஏன் வேலை செய்யலன்னு நீதிமன்றம் கேக்குது.
சார் ஆமாம் சார், நான் இல்லை சொல்ல,
உடனே என்ன பண்றீங்க? காவல்துறையை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகளை பணியிடை நீக்கம் பண்றீங்க. ஆனா அதை கவனிச்சிருக்க வேண்டிய கவர்னன்ஸ் அரசு என்ன நடவடிக்கை எடுத்தீங்க?
அதாவது நீங்கள் பாதிக்கப்பட்ட வந்து இடத்துல வந்து போலீஸ் பாதுகாப்பு இல்லை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது. அவர்கள் மீது இல்லை இல்லை கேளுங்க கேளுங்க, இன்னும் இன்வெஸ்டிகேஷன் கம்ப்ளீட் ஆகலை சார்.
மறுபடியும் காவல்துறையை கை காமிச்சிட்டு தப்பிச்சுக்கிறீங்களே.
நீங்கள் ஏன் அர்ஜென்ட் பண்ணுறீங்க? கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும், போலீஸாக இருந்தாலும் கூட.
இல்ல இங்க பாருங்க, இல்ல மோகன் சார், நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும்.
ஆகணும். அப்புறம் என்ன, கண்டிப்பாக எடுப்பாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை.
இல்ல நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும்னா, ஆனா இந்த இன்சிடென்ட் நடந்தது இல்லையா, நடக்காம தடுக்க வேண்டிய பொறுப்புல இருந்து தவறிட்டீங்கல்ல இந்த அரசு.
ஆமாம் ஆமாம், பொறுப்பு போலீஸ் சார், போலீஸ் துறை தான் தவறி விட்டது, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கன்றேன் நான். இன்னும் இன்வெஸ்டிகேஷன் கோயிங் ஆன்ன்ற, நீ அர்ஜென்ட் பண்ணுறீங்க?
என்ன சார் இது? இல்ல நீங்க வழக்கறிஞர் வேணும்னு இல்ல, நீங்க சொன்னதையே திரும்ப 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 சொன்னா அதுதான் நியாயம் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா
இல்லை இல்லை, நீங்கள் ஏன் அர்ஜென்ட் பண்ணுறீங்க? இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக பண்ணுவாங்க. இல்லை இல்லை, இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக பண்ணுவாங்க சார், அதில் மாற்று கருத்து இல்லை. எதுவுமே ப்ராப்பராக பண்ணணுமா இல்லையா?
சார்? மோகன் ஒரு நிமிஷம் இருங்களேன்.
எடுத்தேன் கவுத்தனை பண்ண முடியுமா சொல்லுங்க?
மோகன் ஒரே நிமிஷம் மோகன் சார், ஒரே நிமிஷம். இன்சிடென்ட் நடந்ததுக்கு பிறகு நடவடிக்கை எடுப்பாங்க, எஸ் ஓகே, நடவடிக்கை எடுத்துதான் ஆகணும்.
ஆமாம், ஆ,
ஆனா இப்படிப்பட்ட இன்சிடென்ட்டை அவங்களுக்கு செய்யறதுக்கு ஒரு ஒரு தைரியம் வருது இல்லையா, அந்த தைரியத்தை யார் கொடுத்தது?
இனி வராமல் பார்த்துக்கணும். இனி அந்த பயம் அவனுக்கு இருக்கணும்.
பயமே இல்லைல்ல. இப்ப நடந்தது இல்ல,
அப்போ அது கடுமையான சட்டம் கொண்டு வந்திருக்காங்க சார், எல்லா வித சட்டமும்.
அண்ணா நகர்ல ஒண்ணு இல்ல, ஒரு குழந்தை, ஒரு சின்ன குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்றாங்க. அண்ணா யூனிவர்சிட்டி அவ்வளோ பெரிய காலேஜ், 7 மணிக்கு தனியா பெண் நின்னுகிட்டு இருந்தா நீங்க போய் பேசி அங்க வந்து அவங்கள தொந்தரவு பண்ணுவீங்க. என்ன சார் இதெல்லாம்?
சொல்லு சார், இதெல்லாம் அரசாங்கம் வந்து அரசு வந்து கண்டிக்கலையா? இல்லை போலீஸை வந்து அவங்க ஆக்ஷன் எடுக்கலையா சொல்லுங்க?
என்னத்தை கண்டிச்சாங்க? என்னத்தை கண்டிச்சாங்க?
ஆக்ஷன் எடுத்திருந்தாலும் அரெஸ்ட் பண்ணுறாங்க.
பெண்கள் உரிமை, பெண்கள் பாதுகாப்புன்னு வாய்கிழிய பேசுறோம்.
இன்னும் இன்வெஸ்டிகேட் சார், அந்த 3 பேர் யாருன்னு இன்னும் கண்டுபிடிக்கல சார்.
ஆனா ஒரு பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு உங்களுக்கு துப்பு இல்லையான்னு இப்பதான் அவங்க கேட்டாங்க அதிமுக.
இல்லை, எதிர்கட்சிக்குன்னா அப்படிதான் குற்றம் சாட்டுவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இன்வெஸ்டிகேஷன் வந்து அப்படி இல்லை, இன்வெஸ்டிகேஷன் ப்ராப்பராக பண்ணணும் சார்.
ஆனா நீங்க அதெல்லாம் கண்டுக்க மாட்டீங்க. நன்றி சார். இதுக்கு மேல பேசி இல்ல சார், இதுக்கு மேல பேசி என்னோட எனர்ஜி தான் வேஸ்ட், புலம்பிக்கிட்டே இருக்க வேண்டியதா.
நீங்கள் எடுத்தா கவுத்தான்னு பேச முடியாது, புரியுதுங்களா?
நன்றி சார்.
கண்டிப்பாக இன்வெஸ்டிகேட் பண்ணி அவர் மேலே நடவடிக்கை எடுக்கப்படும்.
கிருத்திகா மேடம்.